قال الله سبحانه وتعالى: إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு நற்பண்புகளை, நல்ல ஒழுக்கங்களை திருக்குரான் மூலமாக அல்லாஹ் போதிக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை பல்வேறு ரீதியில பண்படுத்தினார்கள். இதுவெல்லாம் குற்றமா என்றெல்லாம் யோசிக்கிற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பண்படுத்தினார்கள். அந்த வகையில் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் ரகசியம் காப்பது. ஒரு மனிதர் நம்மிடத்தில் பேசுகிறார், ஒரு செய்தியை சொல்லுகிறார் என்று சொன்னால் அதற்கு பெயர் ரகசியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ரகசியம் இருக்கிறது. ரகசியம் பேசக்கூடாது என்பது நல்ல காரியத்தில் தவிர ரகசியம் இல்லை என்பது ஒரு கருத்து. ஆனால் ரகசியமாக சொல்லப்பட்ட எந்த தகவலாக இருந்தாலும் வெளியே சொல்லக்கூடாது என்பது இன்னொரு செய்தி. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிகளிடத்தில் இது போன்ற அமானிதமான விஷயங்களை பாதுகாப்பதில் வலியுறுத்தி பேசினார்கள். குரான்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இருக்கிறது. ஒரு வரலாறு தான், ஆனால் பல்வேறு படிப்பினைகளை அதிலிருந்து நாம் எடுத்து சொல்வதுண்டு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீ கண்ட கனவை வலா தக்ஸுசு ருய்யாக்க, யார்கிட்டையும் சொல்லாத, அது ரகசியம், நீ மனசிலே வச்சுக்க என்று சொன்னார்கள். எல்லாரும் சூரியன் சந்திரனும் நட்சத்திரங்களெல்லாம் சஜிதா செய்வதைப் போல நான் கனவு கண்டேன் என்று சொல்லுகிற போது இது ரகசியம். நீ சில ரகசியங்கள் நீ வெளிப்படுத்துகிற போது, சில விஷயங்களை நீ வெளியே சொல்லுகிற போது அது உனக்கு இடையூறாக கூட மாறிடலாம், நீ சொல்லக்கூடாது என்று தடுத்து விட்டார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், ஒரு நபி அவர்கள் ஒரு தன் மகனுக்கு போதிக்கிற போதனைகளிலே இது வருகிறது. அப்படின்னா ஒரு தனக்கு என்று ஒரு சில செய்திகள் தான் வைத்து கொள்வது என்பது, அதை யாரிடத்திலும் வெளிப்படுத்தாமல் இருப்பதும் என்பதும் மனித பண்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எல்லாவற்றையும் ஷேர் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு எதையுமே ரகசியமாக வைக்க முடியவில்லை என்பது ஒரு கருத்து.
எல்லாவற்றையுமே ஆய்வு செய்கிறார்கள், எல்லாவற்றையுமே கணக்கீடு எடுக்கப்படுகிறது. நம்மை தெரியாமல் நம்மையே உளவு பார்க்கிற ஒரு பண்பு இன்றைக்கு ஒரு மனிதனுக்கு என்று தனிப்பட்ட பிரைவசி என்று சொல்வார்களே, அது குறைந்து வருகிற ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். அந்த 12 பேரும் ஒரு காலத்தில் எகிப்து நகரத்தில் போய் நிற்கிறார்கள். யூசுப் அலை இஸ்லாமை கிணற்றிலே தூக்கி எறிந்து கொல்ல முற்பட்டவர்கள். அந்த யூசுப் அலை இஸ்லாத்தை இன்னொரு பயண கூட்டம், இது என்ன மலக்கா குழந்தையான்னு தெரியலையேன்னு எடுத்து பார்த்து விட்டு நல்ல ரேட்டுக்கு ஒரு அரச குடும்பத்தில் கொண்டு போய் யூசுப் அலை இஸ்லாத்தை விற்று விட்டார்கள். இப்போ அரச குடும்பத்தில் வளர்கிற பிள்ளை ஒரு கட்டத்தில் மந்திரியாக மாறுகிறார். யூசுப் அலை இஸ்லாம் உணவு மந்திரியாக இருக்கிற போது கிணற்றிலே தூக்கி எறிந்த அவருடைய சகோதரர்கள் அந்த பகுதி முழுக்க நிலவிய பஞ்சத்தின் விளைவாக மிஸ்ரில் கொஞ்சம் செல்வாக்கு இருக்கிறது, அங்கே கொஞ்சம் உதவி கிடைக்கிறது என்பதற்காக வேண்டி எல்லோரும் மிஸ்ருக்கு வருகிறார்கள். உணவு மந்திரியாக யூசுப் அலை இஸ்லாம், நாங்கள் ரொம்ப தூரத்திலிருந்து வரோம், பஞ்சத்திற்காக வந்திருக்கிறோம், எங்களுக்கு உணவுப் பொருளை கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் நின்று கொண்டிருப்பது இவரால் தூக்கி எறியப்பட்ட யூசுப் தான், அவரும் தெரியாது உங்களுக்கு. அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பேசிய பேச்சு திருக்குரானில் வருகிறது. நீங்கள் எங்கேருந்து வரீங்க என்னன்னு அப்படி விசாரிச்சுட்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு பெரிய மனிதர் அங்கு இருப்பதை பற்றி சொல்லிவிட்டு, உங்களுக்கு ஒரு சகோதரர் யூசுஃப்னு ஒருத்தர் இருந்தாரே அப்படின்னு அப்படி என்பதாக அவர்கள் ஞாபகப்படுத்துகிறார்கள். அவர் என்ன ஆனாரு என்று கேட்டார்கள். இவருடைய குடும்பத்தை பற்றி இவ்வளவு விரிவாக மிஸ்ர் தேசத்தில் ஒரு மந்திரி கேட்கிறார். இந்த 12 பேரும் தங்களுக்குள்ள பார்த்துக்கிறாங்க. யூசுஃபை கொன்றது பல ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு இந்த செய்தி. கிணத்துல தூக்கி போட்டது. அவங்கள்ட்ட ரகசியம் காக்கிற பண்பு உண்டு. அவங்களுக்குள்ள யாரும் பேசி வெளியே யாரும் சொல்லலை. எல்லோரும் ஒரு தடவை தங்களுக்குள் பார்த்து கொண்டார்கள். இது நம்மளை விட்டு வெளியே எங்கேயும் போகலை. ஆனால் இவர் கேட்கிறார், யூசுஃப்னா தெரியுமான்னு கேட்கிறார். அப்போ அந்த யூசுஃப், நீங்கள் தான் யூசுஃபா என்று கேட்டார்கள் அந்த 12 பேர். அந்த அளவுக்கு ரகசியத்தை காத்து வைக்கிற பண்பு அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு இருக்கிறது என்று திருக்குரான் இந்த செய்திகளை ஏன் ஞாபகப்படுத்துகிறது என்று சொன்னால், ஒவ்வொருவரும் தங்களுக்கான ரகசியங்களை காற்று கொள்ள வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு இழிவான மனிதனுக்குள்ள ஒரு பண்பு என்னவென்றால் தன் மனைவியின் ரகசியங்களிலே வெளியே சொல்லுபவர். பொதுவாக நன்றாக வாழ்கிற போது ஒரு வகையாக இருக்கும். ஒருத்தரோட நட்பாக பாராட்டுகிற போது எல்லாத்தையும் நம்ம பாதுகாத்து கொள்வோம். சண்டை சச்சரவு என்று வருகிற போது எல்லா விஷயத்தையும் வெளியே சொல்ல தொடங்கி விடுவோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனைவியின் விஷயங்களை ஒரு மனிதர் வெளியே பேசுவதுதான் ரகசியங்களிலேயே பேசப்படுகிற ரகசியம், இழிவான ரகசியம் என்று கண்டித்தார்.
இப்படி திருக்குரான் முழுக்க ரகசியம் காப்பது என்பது குறித்துள்ள செய்திகள் அதிகம் அதிகம் கிடைக்கிறது. இது எதற்காக வேண்டும் என்று சொன்னால், மனித மனம் சார்ந்த விஷயங்களிலே அவருக்கு என்று சில விஷயங்களை வெளிப்படுத்தாமல் வைத்துக் கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது என்பதற்கான பொருளாக இருக்கிறது. அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன், அவனுக்கு யாரும் இடையூறும் செய்ய முடியாது. ஆனால் அல்லாஹ்வே சில ரகசியங்களை மறைச்சு வச்சிருக்கானா, மலக்குகள்கிட்ட மட்டும் பேசுவான், அந்த செய்தி அவங்கள்ட்ட இருக்கும். அல்லாஹ் மலக்குகள்கிட்ட பேசின பேச்சை அது பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் ஜின்கள் மேலே போகிறதா, அந்த ஏரியா வர போய் என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்க போதான். அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன? இன்றைய நாள் விடுகிற போது இன்னைக்கு இது நடக்கணும், இன்னைக்கு இந்த வாரத்திற்குள்ளே இத்தனை பேர் மரணம் அடைய வேண்டும், இந்த நாட்டில் இவ்வளோ பெரிய குழப்பம் உண்டாகணும், இதெல்லாம் பேசப்படுகிற பேச்சு அல்லாஹ் ரகசியமாக தான் வச்சிருக்கிறான். ஆனால் ஜின்கள் சைத்தான்கள் மேலே போய் கேட்டுவிட்டு கொண்டு வந்து குறிகாரர்களிடத்திலே ஒன்றுக்கு பத்தாக பேசும். அவர்கள் வந்து இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவெல்லாம் எப்படி இந்த செய்திகள் கிடைக்கிறது என்று சொன்னால், ஜின்கள் வானத்திலே ஒட்டு கேட்டு வந்து சொல்லுகிற செய்தி. எனவே தான் அல்லாஹ் தாலா குர்ஆன் இறங்கின உடனே, குர்ஆன் இறங்குகிற போது இந்த ஜின்கள் ஏதாவது அதில் குழப்பம் செய்து விடக்கூடாது, அந்த வார்த்தைகளில் ஏதாவது மாற்றத்தை உண்டு பண்ணிவிடக்கூடாது என்பதற்காக அதுவரை வானலோகம் வரை உயர்ந்து போய் கொண்டிருந்த ஜின்களை அல்லாஹ் தடை செஞ்சுட்டான், ஏற முடியாத அளவு தடுத்துட்டான். குர்ஆன் இறங்கும் போது மேலே போகிற போது எரிக்கற்கள் எல்லாம் எங்கள் மீது வீசப்படுகிறது. என்ன நடந்தது? ஜின்களெல்லாம் ஒன்று கூடி பேசியது திருக்குர்ஆனில் வருகிறது. 9 ஜின் கமிட்டி போட்டாங்க. 9 ஜின்களை கமிட்டி மெம்பர்களாக நியமித்து உலகம் முழுக்க சுற்றி வாங்க, ஏன் நம்மால் வானத்தின் பக்கம் போக முடியல, இதை கண்டுபிடிக்கணும்னு சுற்றி உலகம் முழுக்க சுற்றி வந்த ஜின் கடைசியாக மக்காவுக்கு வந்து நின்றுச்சு. தாயிஃபுக்கும் மக்காவுக்கும் நஹ்லா என்ற இடத்துல வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபிலிருந்து விரட்டப்பட்டு அந்த இடத்துல வந்து சுபு தொழுகிறார்கள். குர்ஆன் சத்தத்தை கேட்டுட்டு இந்த போல வானத்திலிருந்து செய்திகள் பூமிக்கு வரத் தொடங்குகிற காலகட்டத்தில் ஜின் இனம் மேலே ஏற முடியாது என்ப ஒரு பொது விதி இருக்கிறது, அதனால் தான் நம்மால் மேலே போக முடியவில்லை என்று அந்த குர்ஆன் சத்தத்தை கேட்டுவிட்டு அந்த ஜின்கள் எல்லாம் காரணத்தை கண்டுபிடித்தது என்று திருக்குர்ஆனுடைய வரலாறு நீளுகிறது. இங்கே நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குகளிடத்தில் பேசிய செய்திகளை ரகசியமாக வைத்திருக்கிறான். எது நடக்கும் அல்லாஹுக்கு மட்டுமே அறியும், அறிந்தவன். என்ன நடக்கும் என்பதை யாருக்கும் அல்லாஹ் சொல்லுவதில்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையா இருக்கலாம், இந்த பூமியில நடக்கிற செய்திகளாக இருக்கலாம், நடந்து முடிகிற வரை கண்டுபிடிக்க முடியும். மழை தான் பெய்யுதுன்னு சொல்றாங்களே, அதுவும் ஒரு மிகச்சரியாக சொல்லிவிட முடியாது. கடுமையான மழை இன்னைக்கு இருக்குன்னுவாங்க, அன்னைக்கு தான் நல்ல வெயில் அடிக்கும். அல்லாஹ் பெய்ய வைப்பவன் அல்லாஹ், அது ரகசியமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே ரகசியம் என்பது ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு பண்பு. அதை எல்லா நேரங்களிலும் எல்லோருக்கும் வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்கின்ற பண்பாடுகள் இங்கே போதிக்கப்படுகிறது. உயர்ந்த பண்புகளை பின்பற்றுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.